ஒரு வெண்டைக்காய் தொக்கு செய்கிறதுக்கு இது வந்து கால் கிலோ வெண்டைக்காய். இதை நல்லா கழுவிருக்கேன் நான். கழுவுனதை கொஞ்சம் தொடச்சி எடுத்துக்கலாம். ஒரு துணி வச்சு தொடச்சிட்டு கட் பண்ணிக்கலாம். வெண்டைக்காய் பாருங்கள், நல்லா ஈரம் இல்லாமல் கழுவி தொடச்சது. இதை வந்து இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து நான் ஒரு கை ஃபுல்லாக சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய் வச்சுருக்கேன். இப்போ இதையும் வெட்டிட்டு உரிச்சிட்டு வச்சுக்கலாம். நாங்கள் வெண்டைக்காய் இப்போ நல்லா இந்த சைஸ்க்கு வெட்டி எடுத்து வச்சாச்சு. வெங்காயத்தையும் சின்ன வெங்காயத்தை ரெண்டு ரெண்டாக ஒரு கை வெங்காயம் எடுத்து ரெண்டு ரெண்டாக உரித்து வெட்டி வச்சுருக்கேன். இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சு கடாய் அடுப்பில் வச்சு கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் கிட்ட எண்ணெய் விட்டுட்டு ஒரு ஸ்பூன் மல்லி, நாலு வரமிளகாய் சின்ன சின்னது தான், அதை ரெண்டாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் போட்டு ரெண்டு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன், அதையும் இதில் போட்டு வறுத்து எடுத்துக்குவோம். அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, ஹையில் வச்சுக்காதீங்க. நல்லா இதிலே செவந்து வறு வறுத்ததுக்கு பிறகு இந்த வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா ஒரு நிமிஷத்துக்கு விடாமல் வதக்கிக்கோங்க. வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு ஆற வச்சு கொர கொரப்பாக பல்ஸில் போட்டு எடுத்துக்கலாம். நைஸாக அரைக்கக்கூடாது.
ஆறட்டும். அதுக்குள்ளே கொஞ்சம் எண்ணெய் விட்டு ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்ட எண்ணெய் விட்டுக்கோங்க. கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, ரெண்டு ஜீரகம், கருவேப்பிலை போட்டு இந்த வெண்டைக்காய் அதில் போட்டு அப்படியே வதக்கிக்கலாம். அடுப்பை ஹையில் வைக்கக்கூடாது, ஏன்னா இது இந்த வளவளப்பெல்லாம் மேலே வந்துடும். அப்படியே சிம்மில் வச்சு மெதுவாக வதக்கிக்கலாம். அது உள்ள இது ஆறிடுச்சுன்னா இதில் வந்து ஒரு சின்ன லெமன் சைஸுக்கு புளி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். சின்ன லெமன் சைஸுக்கு புளியை எடுத்து அது ஓடெல்லாம் இல்லாமல் எடுத்து பிரித்து போட்டு இதை மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம், கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். நல்லா நல்லா வெந்து வதங்கணும். அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். வதங்கட்டும். இதை இப்போ கொர கொரப்பாக அரைச்சிருக்கேன். அதில் ஒரு நாலஞ்சு பூண்டு பல் சேர்த்து அதையும் லைட்டாக பல்சில் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ வெண்டைக்காய் பாருங்கள், நல்லா சுருங்கி சூப்பராக வெந்துருச்சு. நல்லா வெந்துருச்சு பாருங்கள். தொட்டாலே அப்படியே கரையிற மாதிரி இருக்கும். பாருங்கள். இப்போ இந்த பல்சில் போட்டு எடுத்ததை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நல்லா வதக்கி விடுங்க. இதை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு வாரத்துக்கு கூட வச்சு சாப்பிட்லாம். தண்ணியெல்லாம் சேர்க்காம அப்படியே நல்லா வதக்கி விட்டு கொஞ்ச நேரம் நல்லா வதங்கட்டும். இந்த காரம் புளிப்பெல்லாம் அதில் சேரணும். ஸ்டவ்வை வந்து சிம்மிலே வச்சுக்கோங்க.
இப்போ வெண்டைக்காயில் உப்பு போட்டோம். இப்போ இந்த மசாலா கொஞ்சம் உப்பு பத்தாது, போட்டுக்கலாம். போட்டாச்சு. நல்லா நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடுங்க. நீங்கள் இதிலே தண்ணி ஊற்றி கொல கொலன்னு வச்சிங்கன்னா ரெண்டு நாளைக்கு வச்சு சாப்பிட்லாம், அவ்வளோதான். இதை நீங்கள் ஒரு வாரத்துக்கு ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்லாம், தொட்டு சாப்பிட்லாம். தயிர் சாதம், சாம்பார் சாதத்துக்கு தொட்டு சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். அந்த அளவுக்கு வந்தோடனே இப்போ நல்லா எவ்வளோ வாசமாக இருக்குது. மல்லித்தழையை தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள், அடிக்கடி செய்வீங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள் எப்படி இருக்குன்னு, ரொம்ப அருமையாக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள் சாப்பாட்டில் போட்டு. ரொம்ப நன்றி, வணக்கம். கொஞ்சமாக போட்டால் போதும், அப்படி பிசைஞ்சு சூப்பராக சாப்பிட்லாம். சூடாக இருக்குது பாருங்கள். சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ரொம்ப சூப்பராக இருக்கும்.